அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்தில் வருகின்ற திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீபம் திருநாளை எப்போ வரும்னு சொல்லி அனைவரும் ரொம்ப ஆவலுடன் எதிர்பார்த்து கண்டிருந்த ஒரு பண்டிகைங்க. இந்த பண்டிகையில அனைவருமே வீட்டில் வந்து தீப ஒளியின் மூலமாக இறைவனை காண்பார்கள். இந்த இடத்துல தான் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை தீபங்கள் ஏற்ற வேண்டும், எந்த இடத்தில் தீபத்தை வைக்க வேண்டும், என்னவெல்லாம் தீபம் ஏற்ற வேண்டும், எந்த திசையில் ஏற்ற வேண்டும் அப்படின்ற குழப்பங்கள் ஏற்படும். இப்ப தீபம் காற்றில் எரியும் போது அணைந்திட்ட அபசுனம் ஆகுமா அப்படின்ற சந்தேகங்கள் இருக்கும், பயம் இருக்கும். அதுக்கப்புறம் விளக்கில எண்ணெய் கசியாம இருக்க என்னவெல்லாம் செய்யலாம், அதுக்கப்புறம் எத்தனை நாளுக்கு தீபம் ஏற்றலாம் அப்படின்ற பலவிதமான சந்தேகங்கள் மக்களுக்கு ஏற்படுங்க. இந்த சந்தேகங்களை கிளியர் செய்து சில டிப்ஸின் மூலமாக எண்ணெய் ரொம்ப செலவாகாம தண்ணி மூலமாகவே நம்ம விளக்கை ஏற்றி இந்த திருநாளை ரொம்ப சிறப்பாக கொண்டாடலாம். வாங்க, அந்த டிப்ஸ் என்ன அப்படின்றது ஒன்று ஒன்றா சென்று பார்ப்போம். Tips number one, first tips என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபம் ஏற்றணும்னா அகல் தேவைப்படுங்க. அகல் வந்து இப்போ அகல் தேவைப்படும்னாவே ஒரு சிலருக்கு சந்தேகம் வந்துடும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, புது அகல் தான் ஏற்றணுமா, பழைய அகல் ஏற்றக்கூடாதா, அந்த பழைய அகல்ல என்ன பண்றது, பழைய அகல் ஏற்றுனா என்ன தப்பா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு டவுட் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பழைய அகல் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதுக்குன்னு பழைய அகலே ஏற்றக்கூடாது. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு நாலு அகல் இல்லைன்னா ஒரு ஆறு அகலாவது நீங்க வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பானது. ப புது அகல் மட்டும் நீங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இரவே ஊற வச்சிடணும். இரவே தண்ணியில ஊற வச்சு மறுநாள் யூஸ் பண்ணினா நம்மளுக்கு ரொம்ப எண்ணெய் குடிக்காது. அதனால அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பழைய அகலை எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு ரெண்டாவது டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ இது மாதிரி இருக்குங்க பழைய அகல் எல்லாம் என்கிட்ட இப்போ இது மாதிரி இருக்கு. இப்போ இது மாதிரி ரொம்ப கருப்பு கருப்பா இருக்கு. கருப்பு கருப்பா இருக்கிறது நம்ம புது அகல் மாதிரி மாற்றணும். அதுக்கு என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு டப்பு எடுத்துக்குங்க. இது மாதிரி ஒரு அகலமான டப்பு எடுத்துக்குங்க. இப்போ இது மாதிரி ஒரு அகலமான டப்பு எடுத்துக்குங்க. இப்போ இந்த விளக்கெல்லாம் இதில் போட்டு ஊற வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இப்படியே போட்டு ஊற வைக்கக்கூடாது. எல்லார் வீட்டில் ஆப்ப சோட்டா மாவு இருக்கும். அந்த ஆப்ப சோட்டா மாவை ரெண்டு ஸ்பூன் இதில் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு லெமன் எடுத்துக்குங்க. ஒரு லெமன் எடுத்து ரெண்டா இதில் பிழிஞ்சிடுங்க. இது நல்லா பிழிஞ்சிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த அகல் மொத்தம் இந்த இதில் போட்டுருங்க. லெமனை புழிஞ்சிட்ட பிறகு கொஞ்சம் ஹாட் வாட்டர் எடுத்து இதில் ஊற்றிடுங்க. ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு இப்போ அந்த விளக்கு மொத்தம் இதில் ஊட்டோம். ஒரு பத்து நிமிஷம் இதை ஊட்டுங்க. இந்த விளக்கெல்லாம் எடுத்து நம்ம போட்டுடலாம்.
விளக்கு மொத்தம் இதில் போட்டாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது ஊறட்டும். ஊறிட்ட பிறகு இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஒரு கருப்பு கூட இல்லை பாருங்க, இவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்க. எண்ணெய் பசையாக இருந்தது, ஒரு எண்ணெய் பசை கூட இல்லாமல் சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா வாஷ் பண்ணி நம்ம தொடச்சி இப்போ வெயிலில் கொஞ்சம் உணர்த்தி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, வெயிலில் நல்லா உணர்த்தி எடுத்தாச்சு. நல்லா புது அகல் மாதிரி மாறி இருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட எதுவுமே கருப்பு இல்லாமல் அழகாக இருக்கு பாருங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் இட்டணுங்க. மஞ்சள் குங்குமம் இடுறதுக்கு இப்போ கை யூஸ் பண்ண கையெல்லாம் இதுவாகிடும்ட்டு நிறைய பேர் ஃபீல் ஆவீங்க. அதுக்கு என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு சந்தனமும் மஞ்சளும் இது மாதிரி கலந்துக்குங்க. அதே போல் குங்குமமும் கொஞ்சோண்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் எல்லார் வீட்லேயும் இது மாதிரி பட்ஸ் இருக்கும். இந்த ரெண்டு பட்ஸை யூஸ் பண்ணி இப்போ நம்ம அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டுடலாம். இப்போ இந்த மஞ்சளை நம்ம கலக்கும் போது கொஞ்சோண்டு இதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் தூவி நம்ம கலந்து மஞ்சள் குங்குமம் வச்சுன்னா இப்போ விளக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். அதனால இப்போ பாருங்கள், இது மாதிரி யூஸ் பண்ணி நம்ம கையே யூஸ் பண்ணாமல் நம்ம எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டுடலாம். பாருங்கள், இது மாதிரி குங்குமம் இட்டால் இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்கள் ஒரு நாள் முன்னாடியே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு திருக்கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எவ்வளோ அழகாக அம்சமாக வந்துச்சு பாருங்கள். இது மாதிரியும் நீங்கள் இது ரெடி பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் விளக்கை டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது மாதிரி இதை சுற்றி இது மாதிரி மஞ்சள் பூசிக்கலாம். இதெல்லாம் ஒரு அழகாக பார்க்கறதுக்கு ஒரு பார்வையாக இருக்கும். அதனால் இது மாதிரி சுற்றி அழகாக டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க விளக்குக்கு. நம்ம என்ன நினைக்கிறோமோ, எப்படியெல்லாம் நம்ம டிசைன் பண்ணி நம்ம தீபம் ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்ம இறைவன் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து குடியேறுவார். அதனால் இது மாதிரி நீங்கள் எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு அழகாகவே இருக்கும். இது மாதிரி விளக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஒரு நாள் முன்னே. பாருங்கள், எவ்வளோ புது அகலில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது மாதிரி எல்லா அகலுக்கும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், குயிக்காக நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போது எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றணுங்க. இருபத்தி ஏழுன்றது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை குறிக்கும். அதனால் இருபத்தி ஏழு எண்ணிக்கை கொண்டு விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பானதுங்க. இப்போ விளக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம எண்ணெய் திரி ரெடி பண்ணுங்க. இப்போ திரி இது மாதிரி நீங்கள் கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை பஞ்சு வாங்கி வந்து திரிச்சிட்டாலும் சரி, நம்ம விருப்பம்தான். இப்போ இது ரெண்டு விதமாக திரி போட்டு ஏற்றலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு முதல் வந்து இது மாதிரி சாதாரண ஒரு திரியை நல்லா திரிச்சு நம்ம வச்சு ஏற்றலாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது திரி எப்படி ஏற்றலான்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது திரி எப்படி ஏற்றலாம் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நீளமான திரியை நல்லா ரவுண்டு பண்ணிக்கோங்க. இப்படி ரவுண்ட் பண்ணி இதை இப்படி இப்படி கூட வச்சு நம்ம ஏற்றலாங்க. இது மாதிரி அகல்ல சென்டரில் இது மாதிரி வச்சு கூட நம்ம ஏற்றலாம். இது மாதிரி இது மாதிரி வச்சு ஏற்றினாலும் பரவாயில்லைங்க. இது மாதிரி வச்சு ஏற்றினா கூட நம்மளுக்கு எண்ணெய் அதிகமாக குடிக்காது. இது மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் இப்போ நாளைக்கு தீபம் ஏற்ற போறீங்கன்னா, இப்போ ஒரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த திரியெல்லாம் கொஞ்சம் நைட்லேயே ஊற வச்சிடுங்க. அப்படி ஊறுறதுனால சீக்கிரம் தீபம் வந்து நல்லா நின்று எரியும். நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை நெய் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நைட்டே ஊற வச்சுறது ரொம்ப நல்லது. இது மாதிரி நல்லா எண்ணெயில் ஊற வச்சிடுங்க. எத்தனை திரி வேணுமோ அத்தனை திரியும் எண்ணெயில் போட்டு இரவே ஊற வச்சிடுங்க. ஒரு நாள் காலையில எழுந்து தீபத்துக்கு நம்ம ஏற்றத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உடனே இன்னொரு சந்தேகம் வரும், இப்போ நம்ம தரையில விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருங்க. தரையில நம்ம தீபம் ஏற்றக்கூடாது. ஒன்று அட்டை வச்சு ஏற்றலாம், இல்லைன்னா இலை வச்சு ஏற்றலாம், இல்லைன்னா பேப்பர் கப்பு வச்சு நம்ம தீபம் ஏற்றலாம். இப்போ ஒரு வாழலை எடுத்துங்க. எடுத்து இது மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்ல கட் பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் ஷேப்ல ஒன்று ஒன்றா கட் பண்ணி இப்போ இதை வச்சுட்டு இப்போ இந்த அகல் எடுத்து இது மேலே இலை மேலே வச்சு நீங்க தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பானதுங்க. இப்போ எங்கள் வீட்டில் வாழை இலை கிடைக்கலன்னு சொல்றவங்க இது மாதிரி செம்பருத்தி இலை கண்டிப்பாக இருக்கும். செம்பருத்தி இலை வச்சு கூட அது மேலே நீங்கள் அகல் வச்சு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சில வீட்டில் துணி வாங்கியிருப்போம், அப்போ அந்த அட்டைங்க இருக்கும். அந்த அட்டையை எடுத்து கூட நம்ம கட் பண்ணி அது மேலே வச்சு கூட நம்ம தீபம் ஏற்றலாம். இது இந்த அட்டை வச்சு என்ன கூட அந்த அட்டையிலே அந்த எண்ணெய் கசிஞ்சிடும், வெளியே எதுவும் லீக் ஆகாதுங்க. அப்படி இல்லைன்னா இது மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸ் இருக்கும். அந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்ஸை கட் பண்ணி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பாருங்க. இப்போ இது மாதிரி இந்த கப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இதை கொஞ்சோண்டு இப்படி கட் பண்ணி அப்படியே கொஞ்சம் இப்படி சைடாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்க எப்படி கட் பண்ணுறேன் பாருங்க. இப்படி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணால் இது மாதிரி வருங்க. இது மாதிரி நம்ம ஒரு நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்ற போறீங்களோ, ஒரு ஒன்பது விளக்கோ இல்லை இருபத்தி ஏழு விளக்கோ அது மாதிரி இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு இந்த பீஸ் இருக்கும், இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம இது மாதிரி அகல் வச்சுனா கூட எண்ணெய் அதுலேயே கசிஞ்சிடும், வெளியே லீக் ஆகாது. இப்போ நம்ம விளக்கேற்றும் போது காற்றுல அணைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு கஷ்டங்கள் இருக்கும். அப்படி அணைஞ்சிட்டா ஒரு அபசனமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அபசனம் எதுவும் கிடையாது. காற்றில அணையாமல் இருக்க நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது மாதிரி கட் பண்ண பீஸை நம்ம இது மாதிரி நம்ம வச்சுட்டா கூட நம்மளுக்கு எதுவுமே காத்துல அணையாது, அப்படி நின்று எரியும். அப்படி இது கிடைக்கல, இது மாதிரி யூஸ் பண்ண முடியலவங்க இன்னொரு வழி இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில் தாங்க. இப்போ இது மாதிரி வேஸ்ட் வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக எல்லார் வீட்லயும் இருக்கும். ஏன்னா யூஸ் அண்ட் த்ரோ கப்பு வந்து ஒரு சில வீட்டில் இருக்கும், இருக்காது. ஆனால் வாட்டர் பாட்டில் மட்டும் கண்டிப்பாக எல்லா வீட்லயும் இருக்குங்க. இப்போ இதை பாதியாக கட் பண்ணி கூட நம்ம இது விளக்கு மேலே வைக்கலாம். அது எப்படின்னு பாருங்க. வாட்டர் பாட்டில் இது மாதிரி எடுத்துன்னு இப்போ இந்த பாதி மட்டும் இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இது மாதிரி சைஸாக கட் பண்ணி நம்ம இது மாதிரி மூடிக்கலாங்க. நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கொஞ்சம் இது ஓப்பனாகி விட்டுட்டு இந்த சைஸில் கட் பண்ணால் விளக்கு அணையாமல் நின்று எரியுங்க. இந்த வழியும் பயன்படுத்திக்கலாம். இன்னொரு வழி இருக்குது. இன்னொரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி அரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு மூணுத்துல எதனா எடுத்துக்கோங்க. இதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு ஒரு தட்டை மாதிரி பண்ணி இந்த விளக்கு அடியில் வச்சா கூட நம்ம அந்த மாதிரி ஏற்றினா கூட எண்ணெய் கசியாமல் அதிலே நின்றுடுங்க. இந்த வழி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த திருக்கார்த்திகை தீபம் என்று முக்கியமாக மூணு தீபம் ஏற்றணுங்க. மூணு தீபம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உப்பு தீபம், இன்னொன்று ஜல தீபம், இன்னொன்று பச்சரிசி தீபங்க. இந்த மூணு தீபம் ஒன்று தவறாமல் ஏற்றிடுங்க. இந்த மூணு தீபம் நம்ம ஏற்றுறதுனால நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். இப்போ என்னென்ன தீபம் ஏற்றணும்னு தெரிஞ்சுங்கன்னா, இப்போ எந்த இடத்தில் தீபம் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நிலைவாசல ரெண்டு தீபம் ஏற்றணுங்க. அது புது அகல்ல ரெண்டு தீபம் ஏற்றுங்க. அது ஏற்றும் போது கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் தூவி ஏற்றுனா ரொம்ப மணமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் ஹாலில் ஒரு தீபம் ஏற்றுங்க, கிச்சனில் ஒரு தீபம் ஏற்றுங்க. அப்புறம் வாசப்படியிலிருந்து அழகாக ஒரு கோலம் போட்டு அங்கே அஞ்சு விளக்கு ஏற்றுங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில் சிவபெருமான் படத்தை வரைஞ்சி அங்கே மொத்த அகல்களும் ஏற்றுங்க. இப்போ நம்ம அகல்ல எண்ணெய் ஊற்றாம தண்ணி ஊற்றி எப்படி ஏற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா அகல்லையும் நம்ம தண்ணி ஊற்றிடலாங்க. விளக்குல தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இந்த திரி போட்டு தீபம் ஏற்றிடலாங்க. இப்போ நான் வெறும் தண்ணி மட்டும் தான் ஊற்றிக்கங்க, எண்ணெய் எதுவுமே போடல. இந்த கிண்ணத்துல இருக்கிற கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் நடு சென்டரில் அப்படி கொஞ்சோண்டு ஊற்றிடுங்க. ஒரு ஒரு சொட்டு, கரெக்டாக ஒரு சொட்டு தாங்க, ஒரு சொட்டு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம தீபத்தை ஏற்றலாம். இப்போ நான் தீபம் ஏற்றுறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக எரியுது பாருங்கள். நான் எண்ணெயே ஊற்றலை, வெறும் தண்ணி தான் ஊற்றினேன். அதுலேயே எவ்வளோ பிரகாசமாக எரியுது பாருங்கள். நம்ம விளக்கு ஏற்றும் போது ஓம் அண்ணாமலையானே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்றணுங்க. பாருங்க விளக்கு எவ்வளோ பிரகாசமாக எரியுது பாருங்க. நான் தண்ணியே தான் ஊற்றிருக்கேன், எண்ணெய் ஊற்றவே இல்லை. எவ்வளோ அழகாக எரியுது பாருங்க. இது மாதிரி நீங்களும் வீட்டில் திருக்கார்த்திகை தீபத்தன்று ட்ரை பண்ணி இந்த வழிபாடு செய்து பாருங்க. விளக்கு வந்து எந்த திசையில் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா எல்லா திசையிலும் ஏற்றலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. விளக்கு ஏற்றுவது எந்த ஒரு திசை, இந்த திசை ஏற்றணும் அந்த திசையில் ஏற்றணும்னு கிடையாதுங்க. எல்லா திசையிலும் ஏற்றி வழிபட்ட அனைத்து பலன்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த டிப்ஸில் உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.